நீங்க இரவும் பகலும் வேதத்தை தியானிச்சீங்கன்னா you will walk like the word of God, you will act like the word of God, you will see like the word of God. அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். வியாதி என்னை ஜெயிக்க முடியாது, பலவீனம் என்னை ஜெயிக்க முடியாது, ஏன்னா எனக்குள் ஒரு ஜீவன் ஓடிக்கொண்டிருக்கு. That same life is inside you and inside me. You are called to be a success. ஏன்னா the spirit of success is inside of you. Hallelujah. பாருங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 4வது வசனம். ஆண்டவராகிய இயேசுவை பற்றி யோவான் எழுதின ஒரு காரியத்தை நான் இங்கே வாசிக்கிறேன் பாருங்க. அவருக்குள் ஜீவன் இருந்தது. ஆமென். இங்கிலீஷ்ல போட்டிருக்கு, in him was life. Hallelujah. In him, in him, அவருக்குள், அவருக்குள் ஜோயே, ஒரு தேவரகமான ஒரு வாழ்வு இருந்தது. யாருக்குள்ளனா இயேசு கிறிஸ்துவுக்குள். ஏன்னா பேதுரு, யோவான் எல்லாரும் பார்க்கறாங்க, அவர் சாதாரண ஒருத்தரை போல இல்ல. He had something supernatural. Amen. இயேசு அவரை பார்க்கும் பொழுது டிஃப்ரெண்ட். Amen. அவரை என்ன சொல்றதுன்னு இவங்களுக்கு தெரியல. அப்ப அவர் சொல்றாரு, யோவான் எழுதும் பொழுது ஒரு காரியம் சொன்னா, யோவானை படிக்கும் பொழுது எப்பவும் பாத்தீங்கன்னா I am stuck up with, நான் போய் நின்றுவேன். வசனங்களை விறுவிறுன்னு வாசிக்கவே முடியாது, அப்படியே போய் நின்றும், நிற்கும் எனக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோவான் ரசிச்சு எழுதின அளவுக்கு எனக்கு 4 சுவிசேஷத்துல வேற யாரும் அப்படி ரசிச்சு எழுதுனாங்களான்னு தெரியல. ஆனா இயேசுவை பார்த்தீங்கன்னா அவர் சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, இந்த பகுதியில அவருக்குள் ஜீவன் இருந்தது. In him was life. Amen. நான் ஒண்ணு உட்காந்து யோசிப்பேன், அவருக்குள் ஜீவன் இருந்தது, அவர் யாருக்குள்ள இருக்கார், எனக்குள்ள இருக்கார், இப்படிலாம் நான் யோசிப்பேன். பாருங்க, இன்னைக்கு வேற ஒரு காரியத்தை சொல்றேன். அவருக்குள் ஜீவன் இருந்தது. In him was life. இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஜீவன் இருந்ததா இருந்துச்சு. அதனாலதான் யவீரு என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஜெப ஆலய தலைவன் என்ன பண்றான்னா, is a ruler of the synagogue, பெரிய பணக்காரன். அவன் வந்து ஒரு பெரிய மத பின்னணியிலிருந்து வரான். அந்த மத பின்னணியில் இருக்கிறவங்க எல்லாம் இயேசுவை எதிர்க்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில அவன் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய பிள்ளை பொண்ணு, சிறு பெண் மரண அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறா. He is not able to bear it. அவனால் அதை தாங்க முடியல. நான் ஒரு தகப்பனா இருந்து சொல்றேன், ஒரு 3 பிள்ளைகளுக்கு தகப்பனா இருந்து சொல்றேன், நிச்சயமா பிள்ளைங்க, நீங்களும் தாய் தகப்பன் இங்க இருக்கிறீங்க, நிச்சயமா பிள்ளை கஷ்டப்படும் போது தாங்க முடியாது. அப்ப பிள்ளை கஷ்டப்படுதுன்னு சொன்ன உடனே இவர் விட்டுட்டு எங்க போலாம் எங்க போலாம்னு சொல்லும் பொழுது இவருக்கு எதிர்த்து இவங்க எதிரியா கன்சிடர் பண்ற இயேசு தான் இன்னைக்கு சுகமாக்குறவர்கள். நேரா ஓடுறான், அவருக்குள் ஜீவன் இருக்கிறதுன்றது அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. நேரா ஓடுறான், இயேசுவினிடத்துல ஓடி போய் அவருடைய பாதத்துல விழுந்து சொல்றான், என்னுடைய மகள் மரண அவஸ்தைப்படுகிறாள், நீர் அவள் ஆரோக்கியம் அடையும்படியாக வந்து உம்முடைய கரத்தை அவர் மேல் வைத்து சுகமாக்கும் அப்படின்னு. ஜீசஸ் பாருங்க, இயேசு கிறிஸ்து so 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 என்ன சொல்றது, so gentle and so so kind. அவர் என்னன்னா நான் வரேன் அப்படின்ட்டு வர்றாரு. எவ்வளவோ பிஸி ஷெட்யூல் வர்றாரு. வந்தவர் பார்த்தீங்கன்னா வந்து வரும்பொழுது பார்த்தீங்கன்னா it's too late, but nothing is too late for God. Amen. எல்லாம் ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. ஒப்பாரி ஆர்கெஸ்ட்ரா ஹேஸ் ஸ்டார்டட். ஆமென். அந்த ஆர்கெஸ்ட்ரா ஆரம்பிச்சிருச்சு. இயேசு கிறிஸ்து வர்றாரு. வரும்பொழுது எப்படின்னா, ஏ பேசாம இருங்கப்பா, அவ இன்னும் உயிரோட இருக்கிறா அப்படின்னு. ஏன்னா ஜீவன் வந்துருச்சு, மரணத்தினால நிக்க முடியாது. Amen. Which is greater, life or death? Amen. ஜீவன் பெருசா மரணம் பெருசா? ஜீவன், ஜீவன், ஜீவன். அதான் இன்னைக்கு காலையில சொல்லும்போது திடீர்னு தாட் வந்துச்சு. நிறைய பேர் ஜீவன் பெருசுன்றீங்க. ஒரு சிஸ்டருக்கு கேன்சர் வந்துருச்சுன்னா எப்படி ட்ரீட் பண்றீங்க? As believers, how do you treat her? ஒரு கேன்சர் வந்துருச்சுன்னா, ஐயோ கேன்சரா அந்த சிஸ்டருக்கா, சான்ஸே இல்லையே. இப்ப சொல்லுங்க, மரணம் பெருசா ஜீவன் பெருசா? இப்ப சொல்லிடுவீங்க. அப்ப அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா உங்க கையில ஜீவன் இருக்கு. ஜீவனை தூக்கி மரணத்து மேல வச்சீங்கன்னா என்ன ஆயிரும்? ரைட், நீங்க இப்ப மெசேஜுக்கு வந்துருவோம் டைம்ல. பாருங்க, இயேசு கிறிஸ்து வர்றாரு. இயேசு கிறிஸ்து வந்துட்டார்னா இயேசுவும் அவருடைய வார்த்தையும் ஒன்று. ஆமென். தேவனுடைய வார்த்தையும் ஒன்று. In the beginning was a word. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில், அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே. அப்ப இயேசு கிறிஸ்து வர்றார், வார்த்தை வருது, ஜீவன் வருது, அவருக்குள் ஜீவன் இருந்தது. வந்து கையை பிடித்து செத்து போயிட்டா. பாச்சலர், சிறு பெண்ணே தலித்தா கியூமி அப்படின்னு போட்டிருக்காங்க. என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிறு பெண்ணே எழுந்திரு என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். அவள் எழுந்து நடந்தாள் அப்படின்னு போட்டிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு இன்சிடென்ட் என்ன கேட்டீங்கன்னா, அவருக்குள் ஜீவன் இருந்தது. ஒரு நாள் அவர் நாயின் ஊருக்கு போகிறார். இந்த ப்ரொசஷன்ல சந்தோஷம் இருந்துச்சு. எதிர்த்தாப்புல இன்னொரு ப்ரொசஷன் வருது. அந்த ப்ரொசஷன்ல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா துக்கம். ஆனா அந்த துக்கத்துக்கு காரணம் என்னன்னா, ஒரு வாலிபன் இறந்து விட்டான். அவங்க அம்மாவுக்கு ஒரே பையன், அந்த அம்மாவும் விதவையா இருக்கிறா. இப்ப அந்த மரணம் என்கிற அந்த ப்ரொசஷன், அந்த ப்ரொசஷன் போக போகுது. இங்க ஜீவன் என்கிற ப்ரொசஷன் வந்துகிட்டு இருக்கு. நல்ல ஒரு காரியம் சொல்றேன் பாருங்க, மரணத்தினாலே ஜீவனை தாண்டி போயிட முடியாது.
It cannot successfully go beyond. Amen. போக முடியாது. இயேசு கிறிஸ்து நிப்பாட்டுகிறார். பாடையை தொட்டு என்ன தெரியுமா சொல்றாரு? வாலிபனே எழுந்திரு என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். நான் உனக்கு சொல்லுகிறேன். ஆமென். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் எப்படி வெளியில வந்துச்சுன்னா, எப்படி வந்துச்சு? ஆமென். ஹalleluya. வாலிபனே எழுந்திரு என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். ஆமென். அவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். ஹalleluya. ஆமென். ஆண்டவராக இயேசு சொல்றாரு, இன்னைக்கு நம்ம எங்க அந்த ஜீவன் இருக்கு, எங்க அந்த ஜீவன் இருக்குன்னு தேடிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, யோவான் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 63வது வசனம், யோவான் 6:63, என்னுடைய வார்த்தைகள் ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்றார். அதனாலதான் பேதுரு பாத்தீங்கன்னா 68வது வசனத்துல சீமோன் பேதுரு சொல்றாரு, ஆண்டவர் கேட்கிறார், எல்லாரும் போக மனதா இருக்கிறீங்களா? சீமோன் பேதுரு சொல்றாரு, யாரிடம் போவோம் ஆண்டவரே? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. ஆமென். நித்தியம் அப்படின்ற இடத்துல எய்ஓனியோஸ் அப்படின்னு போட்டிருக்கு. எய்ஓனியோஸ்னா என்ன அர்த்தம் தெரியுமா? It has no end, no beginning, forever, everlasting. அப்படியே போயிட்டே இருக்கலாம். அது ஒரு தேவரகமான ஒரு காரியம். அதுக்கு முதலும் இல்லை, முடிவும் இல்லை. அந்த ஜீவனுக்கு முதலும் இல்லை, முடிவும் இல்லை. நித்திய, முதலும் இல்லை, முடிவும் இல்லை, என்றென்றைக்கும் நிற்கிற அந்த ஜீவ ஜோயே தேவரகமான வாழ்வு தரக்கூடிய வசனம் உம்மிடத்தில் இருக்கிறதே. ஹalleluya. அந்த வசனம் உம்மிடத்தில் இருக்கிறது அப்படின்றாரு. அந்த வசனம் இங்க இருக்குது. ஏமே ஏன் இந்த வசனங்கள் ஜீவ வசனங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு பேசும் பொழுது இருக்கலாம் பிரதர், ஆனா இதுல வசனத்துல இது வந்து மையும் பேனா, பேப்பரு, பிரிண்டிங் பிரஸ், இதெல்லாம் நமக்கு ஞாபகம் வரும். இயேசு பேசும் பொழுது வாலிபனே எழுந்துருன்னும் போது ஜீவன் வரும் பிரதர் அப்படின்னு நீங்க சொல்லலாம். இப்ப இது பேப்பர் தானேன்னு சொல்லலாம். ஒரு வசனத்தை வாசிப்போம். 2 தீமோத்தேயின் புஸ்தகம், 2 Timothy chapter 3 and verse 16. வேத வாக்கியங்கள் எல்லாம் ஆமென் தேவ ஆவியினாலே அருளப்பட்டு இருக்கிறது. வா, வேத வாக்கியங்கள், all scriptures are given by the inspiration of God. Amen. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டு இருக்கிறது. அதுக்கு என்ன உபயோகப்பட்டிருக்குன்னா, தேவ ஆவியினாலே அருளப்பட்டு இருக்கிறது என்ற மூன்று தமிழ் வார்த்தைக்கு சேர்த்து கிரேக்க பதத்துல ஒரே வார்த்தை தான் போடப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தியோப் நியூஸ்டஸ். தியோ அப்படின்னு கேட்டீங்கன்னா கிரேக்க பதத்துல கர்த்தர்னு அர்த்தம், காட். தியோ நியூஸ்டஸ் என்கிற அந்த பதத்துல இருந்து தான் இங்கிலீஷ்ல நாஸ்ட்ரில்ஸ், அதாவது மூக்கு, சுவாசம், இதெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. அப்ப தியோப் நியூஸ்டஸ்னா தேவ ஆவியினாலே அருளப்பட்டு இருக்கிறது அப்படின்ற இடத்துல என்னன்னா, தேவனுடைய சுவாசம் ஊதப்பட்டு இருக்கிறது என்று நீங்களும் சொல்லலாம். It has been divinely breathed in, divinely breathed in by God. அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வேத வாக்கியங்களில் எல்லாம் என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய ஆமென். ஊதப்பட்டு இருக்கிறது. Amen. It has been breathed in. யாருக்காவது ஒரு சுவாசத்தை தொடணும்னு ஆசையா இருக்கா? ஆமென். அந்த சுவாசம் இலையோடி போய் கொண்டு இருக்கிறது. நல்லா கவனிங்க. ஆதாம மண்ணுனால உருவாக்கி தேவன் ஜீவ சுவாசத்தை நாசியிலே ஊதினார். அதுக்கு முன்னாடி அவன் என்னவா இருக்கிறான்? மண்ணா இருக்கிறான். இப்ப எப்படி ஆகுறான்னா இதே மாதிரி தோல், சதை, நரம்பு எல்லாமே வருது. ஜீவ ஆத்மாவானான், உயிரோட எந்திரிக்கிறான். இப்ப நாயின் ஊர்ல அந்த விதவையின் மகன் என்ன பண்றாருன்னா, மண்ணான நீ மண்ணுக்கே திரும்புவாய். இப்ப அவர் என்னன்னா செத்தப்பணமா இருக்காரு. இப்ப எப்படி இருக்கிறாருன்னா மண்ணா இருக்கிறாரு. இப்ப இயேசு கிறிஸ்து வராரு. ஆதியாகமம் 2:7 இயேசு கிறிஸ்து தான் ஊதுனாரு. அதே மாதிரி இப்ப இயேசு கிறிஸ்து ஊதல, இப்ப மண்ணான அவன் மண்ணுக்கே திரும்பி கொண்டிருக்கிறவனை பார்த்து ஊதல, அவர் அவன்கிட்ட சொல்றாரு, வாலிபனே எழுந்திரு என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். He is speaking. நான் யோசிச்சேன், ஆண்டவரே அவன் காது கேட்காதே, எல்லாமே செத்து போயிருக்கும். டாக்டர் இங்க இருக்கிறீங்க, நர்ஸ் அங்க இருக்கீங்க, வேற டாக்டர் யாரும் இருக்கீங்களா? எல்லார்ட்டையும் கேட்டா it is no more it can hear. இதுகிட்ட போய் என்னத்தை சொல்றது, செவுத்துட்ட சொன்ன மாதிரி தான். ஆமென். ஆனா ஆண்டவராய் இயேசு சொல்லும் பொழுது நான் நினைக்கிறேன், that vibration, sound vibration சொல்லுவாங்க. அது பாத்தீங்கன்னா இப்படிதான் போகும். இப்படி போய் அவன் காதுல போய் அது காதோட அந்த ஏர் ட்ரம் ஆட்டி இருக்கும். ஆட்டினோடனே அவனுக்கு காது கேட்டிருக்கும். அது நேரா நரம்பு நேரா போய் மைண்டில் போயிருக்கும். மைண்ட்ல போனா அது போக போக அந்த வார்த்தை போக போக ஜீவன் உண்டாக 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 கமாண்ட் வருது. தேவகுமாரன் சொல்லுகிறார், வாலிபனே எழுந்துரு அப்படின்னு உடனே டபக்குன்னு எந்திரிச்சு உட்காந்துட்டான். ஆமென். அதான் நடந்திருக்கும். சுவாசம் இல்ல, வார்த்தை. இன்னைக்கு அந்த சுவாசத்தை எங்க தேடலாம்னீங்கன்னா அவருடைய வார்த்தையில தான் நீங்களும் நானும் தேட முடியும். ஹல்லேலூயா. ஆமென். இன்னைக்கு எத்தனை பேருக்கு வல்லமை தேவை? எத்தனை பேருக்கு வல்லமை வேண்டும்? எல்லாருக்கும் ஆசை, வல்லமை வேணும், வல்லமை வேணும். ஏமேன். வல்லமை வேணும். வல்லமை ஃப்ரீயாலாம் வராது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு காரியம் சொல்ற மாதிரி, ஏற்கனவே ஆவியானவர் உள்ள இருக்கிறார், வல்லமை இருக்கு. ஆனா அந்த மைண்டு தான் தெரியணும். என்ன அப்படிங்கன்னா அது பெரிய சப்ஜெக்ட், வேண்டாம், நான் இப்ப இதுக்குள்ள போறேன். இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து என்ன சொல்றாருன்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் வாசிக்க வேண்டாம், 20:22 வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு எல்லாத்தையும் 12 11 அப்போஸ்தலர்களை உட்கார வச்சுட்டு சொல்றாரு, இதோ பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்கள் மேல் என்ன பண்ணினார் அப்படின்னு ஊதுனாரு. இன்னைக்கு எத்தனை பேருக்கு வல்லமை தேவை? நான் ஊத போகிறேன் அப்படின்னு எத்தனை பேர் முன்னாடி வருவீங்க? நீங்க ஊதி நாங்க வர்றதா? சரியா, நான் ஊதல, விட்டுருங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்பொழுது ஊத போகிறார். எத்தனை பேர் வருவீங்க? ஒருவேளை இயேசு கிறிஸ்து இப்ப முன்னாடி தோன்றார், தோன்றி நிற்கிறார்.
எப்படி நிற்பார்? இப்படி நிற்பார், எப்படி நிற்பார், நிற்கிறார். ஊதணும் அப்படின்னு சொன்னா எத்தனை பேர் வருவீங்க? நிச்சயமா நானே நின்றுவேன். அவர் காத்து அப்படியே மெல்ல அப்படியே கீழ் காற்று அப்படியே அப்படியே போனது எனக்கு ஆசை இருக்கு. சே, அவரோட ஊதுதல் கிடைச்சா எப்படி இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பாருங்க, எல்லாரும் அப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இப்ப அவர் ஊத மாட்டார், ஏற்கனவே இதுல ஊதி வச்சுட்டு போயிட்டாரு. ஹல்லேலூயா. அவர் இப்ப பரலோகத்துல பிதாவின் வலது பாரிசத்துல மிக முக்கியமான ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்காரு. அந்த வேலையை போட்டுட்டு உங்களுக்காக பாதியில வரமாட்டாரு. உங்களுக்கு தேவை இருக்குன்னு தெரிஞ்சு பரக்லேட்டோஸ் பரிசுத்தாவியானவர் கூடையே கொடுத்துட்டாரு. அவரை வச்சுக்கிட்டு ஒரு நாள் கூட பேசுறதே கிடையாது. அவர் தூங்கிக்கிட்டே இருக்கிறார், தூங்க வச்சுக்கிட்டு இருக்கார். அவர் தூங்குறது இல்லை, உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஆனா தூங்குற மாதிரி நம்ம நினைச்சிட்டு பேசுறதே இல்லை. இவர்கிட்ட ஒன்றும் செய்யறது இல்லை. ஆனா இயேசு கிறிஸ்துவை இறங்கி வரும்னு அவரை இறக்கிக்கிட்டு இருக்கோம். அவரை இறக்காதீங்க, உள்ளுக்குள்ள ஒருத்தர் இருக்கிறார் அவர்கிட்ட. சரி, இது வேற சப்ஜெக்ட், இப்ப நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். சரி பாருங்க, அவர் இருக்கிறாரு, நீங்க எங்க இருக்கிறீங்க, வல்லம் இருக்கு, சரி எல்லாம் இருக்கட்டும். இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, that is in the word of God. அந்த ஊதுதல் இங்கே இருக்கிறது. That power is here in the word of God. Amen. Smith Wigglesworth என்ற ஊழியக்காரர் பாருங்க, எல்லாருக்குமே தெரியும், பவர்ஃபுல் மினிஸ்டர் ஆஃப் காட். ஒரு 20 நிமிஷம் வேத புத்தகம் வாசிக்காம அவர் தன்னுடைய நேரத்தை கடத்த மாட்டாராம். நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கிறோம்னா 20 நிமிஷத்துக்குள்ள மார்க் எழுதின சுவிசேஷத்தை எடுப்பாராம், ஒரு இயேசு கிறிஸ்து செய்த ஒரு அற்புதத்தை எடுப்பாராம், எடுத்து சொல்லி அதை பேசி ஒரு பிரசங்கமே பண்ணிடுவாராம். அப்புறம் ஒரு 20-15 நிமிஷம் கதை பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்குமா. ஆனா கதை பேச மாட்டாரு, ஆனா பட் வேர்ட் ஆஃப் காட் தான் பேசிட்டே இருப்பாரு. திருப்பி உடனே பைபிள் எடுத்து பிரட்டி, பைபிள் எடுத்து ஒரு பகுதியை வாசிச்சு அதை ஒரு பிரசங்கமும் செஞ்சிருவாராம். இப்படிதான் அவருடைய பிராக்டிஸை, இதுதான் அவருடைய காரியமா எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே இருப்பாராம் வேத வசனத்தை. பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க, 23 செத்த பணங்களை உயிரோடு எழுப்பின ஒரே ஒரு மனுஷன் அவர் தான். ஏமேன். வெளியே தெரிஞ்சு, வெளியே தெரியாம எத்தனையோ பேர் எழுப்பியிருக்கலாம், தெரியல. ஆனா பட் ப்ரொஃபவுண்ட் மிராக்கிள் ஒர்க்கர். ஏன்னா இயேசு அவரோடு கூட இருந்தார், அற்புதங்களை அவர் செய்கிற ஒரு ஊழியக்காரராக இருந்தார். ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த்னா is a man of faith, விசுவாசத்தின் ஒரு மனுஷனா இருந்தார். இன்னைக்கு வரைக்கும் யாரும் அந்த லெவலுக்கு இன்னும் ரீச் ஆகல. அந்த அளவுக்கு Smith Wigglesworth was so profound. Oral Roberts நிறைய பேர் செஞ்சாங்க. பட் ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த்தோட ஒரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வசனம் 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 வசனம். 23 பேரை உயிரோடு எழுப்பினாராம். நான் சமீபத்தில் கெனத் கோப்லான் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊழியக்காரருடைய செய்தியை கேட்டுட்டு இருந்தேன். அவர் சொல்றாரு, அவருடைய ஒரு நண்பர் கொஞ்சம் முதியவர், அவர் வந்து ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் அவருடைய சர்ச்சில் வந்து பிரசங்கம் பண்ணப்ப ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றார். அந்த பாஸ்டருடைய சம்பவத்தை அவர் நண்பர் சொல்லி இவர் சொல்றார் பிரசங்கத்துல. ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் என்ன பண்ணியிருக்கிறார்னா, ஒரு சண்டே பிரசங்கம் பண்ணும்படியாக இந்த பாஸ்டர் கூப்பிட்டு இருந்திருக்கிறார். அந்த முந்தின நாள்ல அவங்க சர்ச்சில் ஒரு லேடியா ஆனா பெண்ணான்னு எனக்கு தெரியல, ஏன்னா அவர் பேசின அந்த இங்கிலீஷ் எனக்கு சரியா புரியல. ஆனோ பெண்ணோ அவங்க சர்ச்சில் ஒருத்தர் இறந்துட்டாங்க.
இறந்த உடனே ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் அடுத்த நாள் ஊழியத்துக்கு வரார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே, இங்க சண்டே பிரசங்கம் பண்ண வரான்னு தெரிஞ்ச உடனே அவங்க வீட்டில் அதை வச்சிருக்கிறாம நேரா சர்ச்சுக்கு கொண்டு வந்துட்டாங்க. சர்ச்சுக்கு வந்த உடனே பாஸ்டருக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. அவர் சொன்னா, சர்ச்சில் எல்லாம் வைக்காதீங்க, இங்கெல்லாம் வைக்காதீங்க, வேணா ஒரு தனி ரூம் தரேன் அங்கே வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தனி ரூம்ல கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஐஸ் கட்டி எல்லாம் வச்சிருக்காங்க. அந்த காலத்துல ஃப்ரீசர் பாக்ஸ் கிடையாது, ஐஸ் கட்டி எல்லாம் வச்சுட்டாங்க. வச்சதுக்கு அப்புறம் அந்த எல்லாரும் நிக்கிறாங்க, ஜன்னல்ல நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் ஸ்மித் விக்கில்ஸ்வர்த்தை கூட்டிட்டு வரும்பொழுது சர்ச்சுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இந்த பாஸ்டர் என்ன பண்ணிருக்காரு, அவரை நைஸா அந்த ரூம்குள்ள கூட்டிட்டு போயிருந்திருக்காரு. இவர் அந்த ரூமுக்குள்ள நடந்தவர் பாத்தீங்கன்னா எல்லாரும் அந்த கண்ணாடி ஜன்னல்ல நிக்கிறாங்க. இவருக்கு என்ன எதுக்கு போறோம்னு தெரியல. அந்த ரூமுக்குள்ள போகும்போது திடீர்னு திரும்பி பார்த்தா ஒரு ஐஸ் பெட்டியா இருக்குது, ஒரு ஆள் இருக்கிறாரு, அது ஒன்றும் உயிர் இல்லை. இது பார்த்த உடனே இந்த பாஸ்டர் பார்த்துட்டே இருந்திருக்கிறார். என்ன செய்வார்னா நேராக போனாராம். நேராக போய் ஏதோ டிராயரை திறக்கிற மாதிரி அப்படியே இழுத்தாராம். வெளியில இழுத்து அப்படியே தர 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 தரன்னு இழுத்துட்டு வந்தாராம். இழுத்துட்டு வந்து ரெண்டு கையில தூக்குனாராம். தூக்கிட்டு நேராக போய் செவுத்துல மூலையில கார்னர் ஆஃப் the அந்த அந்த வால்ல அந்த எடுத்து கொண்டு போய் நிப்பாட்டிட்டு, நான் இயேசுவின் நாமத்தினாலே உனக்கு சொல்லுகிறேன், எழுந்து வா அப்படின்ட்டு நடந்தாராம். ஆமென். எழுந்து வானாராம். இந்த பாஸ்டர் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்களாம். அங்க அந்த அந்த செத்த பணம் அப்படியே ஸ்வைன் வலிக்கு கீழே விழுந்துச்சான். நானா இருந்தேன்னா கர்த்தர் சித்தம் போய் சேரட்டும் அப்படின்னு விட்டுருப்பேன். ஆனா இந்த மனுஷன் விசுவாச மனுஷன், நேரா போனாராம், திருப்பி தூக்குனாராம், திருப்பி நிறுத்தினாராம். In the name of Jesus come அப்படின்ட்டு நடந்தாராம். ஸ்வைன் வலிக்கு கீழே விழுந்துச்சான். மூணாவது தடவை அவர் கத்துனாருன்னா 10 வீட்டுக்கு கேட்கணுன்னு வாங்கலாம், அப்படி கத்துவாராம். மூணாவது தடவை தூக்குனாராம். எடுத்து கொண்டு போய் அவன் செத்த ஆள்னால வழி தெரிஞ்சிருக்காது, எடுத்து கொண்டு போய் slammed on the wall. அப்படிதான் அவர் சொல்றாரு கெனத் கோப்லாண்ட். எடுத்து அந்த செவுத்துல ஓங்கி அடிச்சு சொல்றேன்ல வா அப்படின்ட்டு பின்னாடி நடந்தாராம். அவுன்னு எந்திரிச்சு நடந்து வந்துச்சான். Amen. God alive. எந்த மனுஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை கேட்கும் போது நல்லா இருக்கும். யாருக்கு இது வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, the one யார் இதன் மேல பசி தாகம் உள்ளவனா இருந்தானோ, இதுலதான் வல்லமை இருக்கிறது. Amen. There is power in the word. இதை எடுத்த ஆளு 23 பேரை உயிரோடு எழுப்பினார். ஜார்ஜ் முல்லர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊழியக்காரர் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 3000 அனாதைகளை வீட்டில் வச்சு வளர்த்துருக்கிறார். அவர் அவருடைய அந்த இதில் ஹாஸ்டல்ல 3000. யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு 500 பேரை வச்சு கல்யாணம் பண்ணும் பொழுதே அவ்வளோ சாப்பாடு இல்லாமல் போயிடுது, இல்லை சாப்பாடு மிஞ்சி போயிடுது. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டு 10 ஆண்டு திட்டம் போட வேண்டியது இருக்குது. இல்லை பொம்பளை பிள்ளை பிறந்தோடதுலேருந்தே திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எத்தனை பேர்னா 500 பேருக்கு சாப்பாடு போட்டு ஒரு கல்யாணம் நடத்துறதுக்கு. இவருக்கு காலையில் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, காலையில் கல்யாணம், மத்தியானம் கல்யாணம், நைட்டு கல்யாணம் மாதிரி. அதுவும் 3000 பேர் 3000 பேருக்கு வெறும் சாப்பாடு போட்டு அனுப்புறது மாத்திரம் இல்லை, அந்த பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு ரெடி பண்ணணும், அந்த பசங்களுக்கு ஸ்கூலிங் பார்க்கணும், அவங்களுக்கு ஃபீஸுக்கு எல்லா காரியங்கள் பார்க்கணும், தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கணும், ஷெல்டர் எல்லாமே கொடுக்கணும். அப்படிப்பட்ட மனுஷன் சொல்றாரு, ஒரு டிவியில் அட்வர்டைஸ் பண்ணலாம், ரேடியோவில் அட்வர்டைஸ், ஏன்னா அந்த காலத்தில் அதெல்லாம் இல்லை.
யார்கிட்டயும் ஒரு நியூஸ் லெட்டர் மூலமா கூட சொல்லி ஆண்டவர்கிட்ட சொன்னார், ஆண்டவரே இதை நான் எப்படி செய்வேன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவர் ஒவ்வொரு தடவையும் தேவை வரும் பொழுது முழந்தாள் படியிட்டு வேதத்தை கிரமமாய் வாசிப்பானா. He will just on his knees. அப்படி ஏறக்குறைய 200 முறைக்கு மேல வேத வசனத்தை முழங்காலிலே படித்து முடித்திருக்கிறார். படிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்கும். பெல்ல டோர் பெல் அடிப்பாங்க, சாப்பாடு கொண்டு வந்து டோர் பெல்ல வச்சுட்டு போயிருப்பாங்க. அப்படியாக பாருங்க, it is by the word. Hallelujah. வார்த்தையில வல்லமை இருக்கிறது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையையும் இந்த வார்த்தை மாற்றக்கூடியதாக இருக்கிறது. ஹalleluya.